நெருப்பு இல்லாம புகைச்சல் ஏற்படாது அப்படின்ற கதையா நாஞ்சில் சம்பத் தவெகவில் இணைய போறாரு அப்படின்ற புரளி இன்னைக்கு உண்மையா இருக்கு. விஜயின் தலைமையில தவெகவில் தன்னை இணைத்துக் கொண்டு ஒரு அதிகாரப்பூர்வ பிரஸ் மீட்டை கொடுத்திருக்கிறாரு நாஞ்சில் சம்பத். வைகோவின் தளபதியாகவும் திராவிடத்தின் போர்வாளாகவும் மிகப்பெரிய சொற்பொழிவாளராகவும் இருக்கக்கூடிய நாஞ்சில் சம்பத் எப்படி ஒரு நடிகர் துவங்கிய கட்சியில அவரின் தலைமையை ஏற்றுக்கொண்டார் அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்களை நாஞ்சில் சம்பத்தை நோக்கி எல்லாருமே வைக்கிறாங்க. ஆனால் விஜயின் தலைமை ஏற்றுக்கொள்வதில் எனக்கு எந்த விதமான நெருடலும் இல்லை, இனி வரக்கூடிய அனைத்து அரசியல் நகர்வுகளையும் தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக விஜய் உருவெடுத்திருக்கிறார், அவரின் வெற்றிக்காக நான் பாடுபடுவேன் அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்கிறாரு நாஞ்சில் சம்பத். இவ்வளவு பெரிய திராவிட பேச்சாளருக்கு விஜய் எந்த மாதிரியான பதவியை கொடுக்க போறாரு, தவெக கட்சிக்கு நாஞ்சில் சம்பத் எப்படி பயன்படுவார், இவர் இறுதி வரை தவெகவில் பயணிப்பாரா, இப்படி ஏகப்பட்ட கேள்விகளுமே நாஞ்சில் சம்பத்தை நோக்கி எல்லாருமே முன் வச்சிட்டு இருக்காங்க. தவெகவில் இணைகிறதுக்கு விஜயின் பண்புதான் காரணம் அப்படின்னு சொன்ன நாஞ்சில் சம்பத் திமுகனால எவ்வளவு பாதிக்கப்பட்டேன், எவ்வளவு மனவலி எனக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்றதையுமே விலாவரியா பேசியிருக்கிறாரு. நாஞ்சில் சம்பத் அப்படின்ற பேரை கேட்டாலே அரசியல்ல ஒரு மிகப்பெரிய என்டர்டெய்னர் அப்படின்ற அளவுக்கு இருக்கும். இவர் வைகோவுக்கு எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய தளபதியாக இருந்தாரு. ஆரம்ப கட்ட காலத்துல என்னதான் திமுகவில் பயணம் செஞ்சிருந்தாலும் திமுக இருந்து நிறைய பேர் வெளியேற்றப்பட்டாங்க. ஆனா வைகோ எப்ப மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தி திமுக இருந்து வெளியில போனாரோ அன்றைக்கு திமுக தானாக வெளியே வந்த முதல் நபர் தான் இந்த நாஞ்சில் சம்பத். வைகோவுக்கு மிகப்பெரிய போர்வாளாகவும் தளபதியாகவும் தொடர்ந்து பயணம் செஞ்சாரு. ஆனா திடீர்னு வைகோ கூட முரண் ஏற்பட்டு அந்த கட்சியிலிருந்து வெளியில வந்தாரு. வெளியில வந்த உடனடியாக இவருக்கு அடைக்கலம் கொடுக்கும் விதமாக அதிமுக ஜெயலலிதா இவரை கூப்பிட்டு கொள்கை பரப்பு துணை செயலாளர் அப்படின்ற பதவியை கொடுத்தாங்க. அவருக்கு அன்பா ஒரு காரையுமே பரிசா கொடுத்தாங்க. அவங்க மறைகிற வரைக்குமே அவர் அதிமுக தான் பயணம் செஞ்சாரு. பின்பு சசிகலா, டிடிவி தினகரன், எடப்பாடி பழனிசாமி இவங்க கூட முரண் ஏற்பட்டு அந்த கட்சியிலிருந்தும் வெளியில வந்தாரு. கிட்டத்தட்ட ஆறு வருஷமா எந்த விதமான கட்சி நகர்வுகளும் இல்லாம திமுக மேடைகள்ல அப்பப்ப இவரை பார்க்க முடிஞ்சுது. சமீபத்தில் கூட நம்ம எல்லாருக்குமே இவர் திமுக இணைய போறார் அப்படின்ற தகவல் வந்தது. ஆனா விஜய்னு ஒருத்தர் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தொடர்ச்சியாக தவெகவோட கொள்கை பரப்பு செயலாளர் கூட இந்த அளவுக்கு விஜய்க்கு ஆதரவா பேசியிருக்க மாட்டாங்க. ஆனா அப்படி ஆதரவாக பேசினார். சமீபத்துல தந்தி டிவியில ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அந்த நிகழ்ச்சியில கரூர் துயர சம்பவத்திற்கு யார் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு ஒரு தலைப்புல விஜய்க்கு ஆதரவா இவர் பேசினாரு. விஜய் மட்டும்தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லுவது தவறு அப்படின்னு சொன்னாரு. என்னதான் விஜய் போன கூட்டத்தில் இப்படி ஒரு நிகழ்வு ஏற்பட்டிருந்தாலும் அதுக்காக விஜயை முழுமையாக குற்றம் சாட்டுவது தவறு அப்படின்னு ரொம்ப அட்வான்ஸா விஜய்க்கு வந்து சப்போர்ட்டா பேசின முதல் குரல் நாஞ்சில் சம்பத்தோட குரல் தான் திராவிட கூட்டத்திலிருந்து. எல்லாருக்குமே மிகப்பெரிய குழப்பம், ஏன்னா திமுக பக்கம் இருக்கிறாரு, ஆனா திடீர்னு விஜய்க்கு ஆதரவா பேசுறாருன்னு. அப்ப வெளியில எந்த விதமான தகவல்களும் வரல. திடீர்னு பார்த்தா விஜய்க்கு ரொம்ப ஆதரவா பேசக்கூடிய இந்த நகர்வுகளை பார்க்கும்போது இவர் தவெகவில் இணைய போறாரு அப்படின்னு அரசல் புரசல செய்திகள் வந்தது. சமீபத்தில் கூட ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி நம்ம கூட ஒரு காணொலி போட்டிருந்தோம். அதுல நாஞ்சில் சம்பத் அவர்கள் விஜயோட இணைய போறாரு, இதுக்கு முன்னாடி விஜய் கிட்ட முதல் கட்ட பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுட்டாரு அப்படின்ற தகவல் வெளியில வந்திருக்கு நம்ம சொன்னோம். அந்த தகவல் உறுதியான விதமாக இப்போ தன்னைத்தானே தவெகவில் இணைத்துக் கொண்டார் நாஞ்சில் சம்பத் அவர்கள். நேற்றைய தினம் விஜயை சந்திச்சு விஜய் கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு அரசியல் குறித்து எல்லாத்தையும் கலந்து ஆலோசிச்சுட்டு ஒரு அதிகாரப்பூர்வ பிரஸ் மீட்டையுமே கொடுத்தாரு. அந்த பிரஸ் மீட்ல ஏகப்பட்ட விஷயங்களை உடைச்சிருந்தாரு. ஆரம்பத்துல பேசும்போது நான் எதற்காக விஜயை தேர்வு செஞ்சேன், ஒரு நல்ல பண்புள்ள ஒரு தலைவர், அதனால விஜய் கீழே நான் இயங்கி பணியாற்றணும் நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. அப்போ பல கேள்விகள் அவரை நோக்கி எல்லாருமே கேட்கறாங்க. திராவிடம் ஒன்ற ஒன்னே இல்லாத ஒருத்தர்கிட்ட நீங்க எப்படி போய் இணையிறீங்க, உங்களுக்கு திராவிடம் தானே முக்கியம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்லிட்டாரு, ஏங்க பெரியாரையே கொள்கை தலைவரா வச்சிருக்காரு, இதுக்கு மேல என்ன திராவிட சித்தாந்தம் வேணும்? அவங்க கொள்கை தலைவர் அவர் சூஸ் பண்ணி வச்சிருக்கிறதே நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிட்டேன் விஜய் மேல. காமராஜர் ஆகட்டும், வேலுநாச்சியார் ஆகட்டும், அம்பேத்கர் ஆகட்டும், பெரியார் ஆகட்டும், இவங்க எல்லாத்தையுமே கொள்கை தலைவராக ஏற்றதே மிகப்பெரிய அரசியல் தான், இதுவே போதும் மக்களுக்கான அரசியலை பேசுவதற்கு அப்படின்னு சொன்னாரு. நீங்க விஜய் கிட்ட என்ன பதவி எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப வெளிப்படையா சொல்லிட்டாரு, மறைச்செல்லாம் பேசல, நான் விஜய் கிட்ட பிரச்சாரம் பண்றதுதான் என்னோட வலிமை, நான் உங்க கட்சிக்காக பிரச்சாரம் பண்றேன், அது சம்பந்தமா எனக்கு ஏதாவது பதவி கொடுங்க அப்படின்னு நான் கோரிக்கை வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னாரு. அதே போல தாவேக்கால நிறைய பேருக்கு புரிதல் இல்லையே சார், இதை பத்தி உங்க கருத்து என்ன அப்படின்னு சொல்லும்போது நான் அதை பத்தியுமே விஜய் கிட்ட சொன்னேன், இளைஞர்களுக்கு ஒரு பாசறை கொடுக்கணும், பயிற்சி பட்டறை நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. நாஞ்சில் சம்பத் அப்படின்றவர் எப்ப அதிகமா ட்ரெண்ட் ஆனார்னா ரங்கராஜ் பாண்டே கிட்ட ஒரு பேட்டியில அவர் மாட்டிக்குவாரு, அம்மா வரட்டும் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு டயலாக் மூலியமா ரொம்ப ஃபேமஸ் ஆனாரு. இது இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு தெரியும். ஆனா அதற்கு முன்னாடி வரலாறெல்லாம் பார்த்தா நாஞ்சில் சம்பத் மேடையில நின்று பேசுனா அனல் பறக்கும், நெருப்பு தெரிக்கும், அந்த மாதிரி ஒரு பேச்சாளர். உண்மையிலேயே வைக்கக்கூடிய கருத்துக்களை பிசிறு இல்லாம மக்களுக்கு புரியக்கூடிய வகையில அவங்களை அப்படியே கட்டி போட்டு பேச்சை நடத்துவாரு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பேசக்கூடிய ஒருத்தர், பலாயிரக்கணக்கான மேடைகள்ல பேசிய ஒரு நபர். இந்த மாதிரி நபர்களை தான் தவெகவுக்கு வரணும் அப்படின்னு அவங்க கட்சியின் ஆதரவாளர்கள் எல்லாருமே விருப்பப்படுறாங்க. ஏன்னா இந்த கட்சியில அரசியல் அனுபவம் இல்லை இல்லைன்னு பலரும் சொல்றாங்க. அது பாதி உண்மை பாதி பொய்ன்னு வச்சுக்கலாம். ஏன்னா இப்ப களத்துக்கு புதுசு அரசியல் வந்தவங்க, அப்ப அவர்களுக்கு இது போன்ற அனுபவமான திறமை வாய்ந்த நல்ல பேச்சாளர்கள் எல்லாரும் அவங்க கட்சிக்கு வரும்போது ஒரு ஆடட் அட்வான்டேஜ். அப்ப நாஞ்சில் சம்பத் சொன்னது போல ஒரு பயிற்சி பட்டறை நடத்தணும், இளைஞருக்கு வந்து நம்ம அறிவை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அது சம்பந்தமா இவங்க கலந்து ஆலோசிச்சு பேசியிருக்காங்க. எல்லாரும் எதிர்பார்ப்பது போல கொள்கை பரப்பு செயலாளர் அது சம்பந்தமா ஏதாவது ஒரு பதவி அவருக்கு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இப்ப நாஞ்சில் சம்பத் திமுக மேடைகளை எவ்வளவு அவமானப்பட்டாரு, ஒரே ஒரு காரணத்துக்காக தான், விஜய்க்கு நான் ஆதரவாக பேசியதால என்னை ரொம்ப காயப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. அறிவு திருவிழா நடந்துச்சு. அந்த அறிவு திருவிழாவில் கரு பழனியப்பன் பேசும்போது மேடையில் என்னை ரொம்ப நக்கலா பேசினாரு, என் பேரை சொல்லாம என்னை எல்லாருமே இழிவுபடுத்தி பேசினாங்க. மூத்த தலைவர், நான் மதிக்கக்கூடிய தலைவர் சுப வீரபாண்டியன், அவரும் கூட என்னை ரொம்ப இழிவா பேசினாரு, என்னை திட்டமிட்டு இவங்க புறக்கணிச்சாங்க, என்னை அவமானப்படுத்தினாங்க. தஞ்சை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஐந்து நாள் சுற்றுப்பயணம் இருந்தது. அந்த சுற்றுப்பயணத்தையுமே அவங்க திட்டமிட்டு ரத்து செஞ்சாங்க. ஏன்னா நாஞ்சில் சம்பத் பத்தி தெரியாத ஒரு மறுபக்கம் இருக்கு. எல்கேஜின்னு ஒரு படம் நினைக்கிறேன். அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சில் ஆர்ஜே பாலாஜி அவர்கள் பேசுறாரு. நாஞ்சில் சம்பத் கிட்ட உங்களுக்கு என்ன சார் நாங்க பணம் கொடுக்கணும், எவ்வளவு சம்பளம் வேணும்னு கேட்டதுக்கு அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு, என்னுடைய மகனுக்கு கல்லூரியில படிக்க ஃபீஸ் கட்டணும், கட்டுறீங்களான்னு கேட்டாரு. மனசு ரொம்ப உடஞ்சு போயிட்டேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்ப என்னன்னா அவர் ஒரு பேச்சாளர், நல்லா புரிஞ்சுக்கணும், அவர் அரசியல்வாதி கிடையாது, அவர் ஒரு பேச்சாளர். அப்ப பேச்சாளரா போகும்போது ஒரு இடத்துக்கு பேச போறாருன்னா அவருக்கு சின்ன சின்ன பணம் கொடுப்பாங்க, அமௌண்ட் கொடுப்பாங்க. அதை வாங்கி வச்சு தன்னோட வாழ்க்கையை ஓட்டிட்டு இருந்தாரு. அப்படி நான் வந்து ஐந்து நாள் சுற்றுப்பயணம் வந்து திராவிடத்தின் குறித்து பேசுவதற்காக திமுக என்னை வந்து புக் பண்ணியிருந்தாங்க. ஆனா எப்ப நான் விஜய் குறித்து ஆதரவாக மக்கள் மன்றத்துல பேசினோ அப்ப இருந்து என்னை திட்டமிட்டு புறக்கணிக்க ஆரம்பிச்சாங்க, என்னோட வயிற்றுல அடிக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மேல என்னை அவமானப்படுத்தி இழிவுபடுத்துறதை என்னால ஏற்றுக்கொள்ள முடியல. அதனாலதான் பார்த்தேன், நல்ல ஒரு பண்புள்ள தலைவர் விஜயவே நம்ம தலைமையேற்று வரலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணி இங்க வந்துட்டேன். இனி நான் இங்க தான் பயணம் செய்வேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. பத்திரிகையாளர்கள் திட்டமிட்டு ஒரு கேள்வி கேட்கறாங்க, இத்தனை கட்சி மாறிட்டே இருக்கீங்களே அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. அதுக்கு ஒரு நல்ல விளக்கம் கொடுக்குறாரு. திமுக இருந்து அவங்க என்ன வெளியேற்றல, நான் தான் வெளியேறினேன். மதிமுக வைகோ கூட ஏற்பட்ட முரண்னால நானே ஒதுங்கி வந்தேன். ஆறாண்டு காலம் நான் அரசியலே இல்லை, நான் எந்த கட்சியிலையும் இல்லை, வெறும் திராவிட சித்தாந்தத்தையும் கொள்கையும் மட்டும்தான் நான் பேசிட்டு வந்தேன். ஒரு சொற்பொழிவாளராக மட்டுமே நான் இருந்தேன் அப்படின்னு அவர் சொன்னாரு. இதுதான் நிதர்சனமான உண்மை. கடந்த ஆறாண்டு காலமா அவர் எந்த கட்சியிலையும் இல்லை, எந்த கட்சி சாயத்திலையுமே இல்லை. அதனால இப்போ நான் விஜய் கூட வந்து சேர்ந்திருக்கேன், அது ஒன்றும் தவறு இல்லையே அப்படின்னு சொன்னாரு. இவங்க மீண்டும் மீண்டும் திட்டமிட்டு இந்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே அவரை நோக்கி கேள்வி கேட்கறாங்க. ஆனா இதே பத்திரிகையாளர்கள் திமுக சார்ந்து இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் கிட்டயோ இல்ல திமுக கிட்டயோ ஏதாவது கேள்வி கேட்பாங்களான்னு கேட்டா கேட்கவே மாட்டாங்க. அவங்க கிட்ட ரொம்ப சாஃப்ட் டோன்ல பேசுவாங்க. மக்களுக்கு எல்லாமே புரியும். பத்திரிகையாளர்கள்ன்ற போர்வைக்குள்ள இருக்கக்கூடிய நபர்கள் யாரு, எந்த சேனல் யாரை அட்டாக் பண்ணுவாங்க, எந்த சேனல் யாருக்கு ஆதரவா பேசுவாங்க அப்படின்லாம். அதனால நாஞ்சில் சம்பத் அதை கடந்து போயிட்டாரு ரொம்ப பக்குவமான முறையில. மீண்டும் ஒரு கேள்வியை வைக்கிறாங்க, விஜய் வந்து பாஜகவோட ஒரு இணக்கம் காட்டுறாரு, பாஜகவின் பி டீம் போல செயல்படுறாரு அப்படின்னு அவங்க சொல்லும்போது அவர் எதையுமே மறைச்சு பேசல. நாஞ்சில் சம்பத் எல்லாத்தையும் வெளிப்படையா பேசுறாரு. ஆமா, நான் கூட கேட்டேன் விஜய் கிட்ட, என்ன தம்பி நீங்க பிஜேபி கிட்ட ஒரு இணக்கம் காட்டுவது போல ஒரு தோற்றம் உருவாகுதே, இதை பத்தி உங்க கருத்து என்னன்னு கேட்ட போது அவர் என்ன சொன்னார்னா, இன்னைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சி திமுக, அதனால திமுகவை அப்புறப்படுத்த வேலையை தான் நான் முதல்ல வந்து என்னோட அஜெண்டாவா வச்சிருக்கேன், அவங்கள அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விஜய் சொன்னார்னு அவர் பொது வெளியிலேயே சொல்லிட்டாரு. இதுக்கு மேல அவர் ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல ஆனா உன்ன இங்க இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் தலைவர்கள் என்ன சொல்லுவாங்க, இது ஜனநாயக நாடு, கட்சிக்குள்ள யாரு வேணாலும் வரலாம், யாரு வேண்டுமானாலும் போகலாம் சொல்லுவாங்கல்ல. அவர் எந்த கட்சியிலோ போய் சேர்ந்துட்டு போறாரு நாஞ்சில் சம்பத், என்ன பிரச்சனை? அதுதான் ஒரு தோத்து போற கட்சியாச்சே, கொள்கை இல்லாத கூட்டமாச்சே. அந்த கட்சியில போய் சேரும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை? பத்திரிகையாளர்கள் ஏன் இவ்வளவு அக்கறை கொண்டு பேசுறீங்க? இன்னைக்கு எத்தனை மீடியா இருக்கு, எத்தனை சேனல்ஸ் இருக்கு, எத்தனை யூடியூபர்ஸ் இருக்காங்க, எவ்வளவு பேரு உங்க சாலைகள்ல வீட்டுக்கு வெளியில போய் பாருங்க, சாலை எந்த அளவுக்கு மோசமான நிலைமையில இருக்கு. ஆட்சிக்கு வந்து அஞ்சு வருஷம் ஆச்சு, கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் மேலாக இந்த திராவிட கட்சிகள் ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்காங்க. ஆனாலும் இன்று வரை சரியான சாலை வசதிகள் இல்லை. இதை பத்தி ஏதாவது ஒரு காணொலி எடுத்து போடுவீங்களா? இல்ல அதை பத்தி ஏதாவது பேசுவீங்களா? இல்ல முதலமைச்சர் அது அது குறித்து கேள்வி கேட்பீங்களா? இல்ல எதிர்கட்சி தலைவர்கிட்ட போய் நீங்க கூவத்தூர்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்பீங்களா? யாரும் அது போன்ற சம்பவங்கள்ல கேள்வி கேட்கறது இல்ல. யாரு வாயே பேச மாட்டாங்க, யார்கிட்ட ஒரு பின்னாடி கூட்டமே இல்லை, யார்கிட்ட பவர் சென்டரா இல்ல, இவங்க எல்லாரையும் கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு முடக்க நினைக்கிறது, மிரட்ட நினைக்கிறது, அச்சுறுத்த நினைக்கிறது. நம்ம கேள்வி கேட்போம் மடக்கிடலாம் அப்படின்னு நாஞ்சில் சம்பத் நான் தான் பலமுறை சொல்லியிருக்கேன். ஏற்கனவே பல அடிகள் வாங்கி தாங்கி வந்து இந்த இடத்துல நிக்கிறாரு. ரங்கராஜ் பாண்டே கிட்டே அவர் வந்து மிகப்பெரிய அனுபவத்தை கற்றுட்டு வந்துட்டாரு. அதனால இதுக்கப்புறம் அவர்கிட்ட போய் கேள்வி கேட்டு அவரை மடக்கி பிடிக்கிறதுக்கெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஆனா இப்ப விஜயின் தலைமை ஏன் ஏற்றுக்கொண்டார், ஒரு நடிகரின் தலைமை ஏன் ஏற்றுக்கொண்டார், இப்படி ஏகப்பட்ட கேள்விகள் சமூக வலைதளங்களை எல்லாருமே வைக்கிறாங்க.
நம்ம தான் திரும்ப திரும்ப சொல்றோமே, விஜயின் தலைமையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு நடிகரின் பின்னாடி தேடி ஓட வேண்டும் அப்படின்ற நிலைமையை உருவாக்குனது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், இதற்கு முன்பு ஆட்சி செய்தவர்கள். அவங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க மக்களுக்கு நல்ல ஆட்சி கொடுத்திருந்தீங்க, மக்களை நல்லா வச்சிருந்தீங்க, மகிழ்விச்சிருந்தீங்க அப்படின்னா மக்கள் உங்களை தாண்டி எதையுமே யோசிச்சிருக்க மாட்டாங்க. உங்களை விட்டா யாருமே இல்லைன்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? தொடர்ச்சியாக மக்களுக்கு ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் நல்ல ஆட்சி கொடுப்பது போல ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையை பார்த்துட்டு உங்க வாழ்க்கையை வந்து தரத்தை உயர்த்துவதற்கு எல்லாருமே வேலை பார்க்க போயிட்டீங்க. இன்னைக்கு அரசியல்ன்றது ஒரு முழுக்க முழுக்க பிசினஸா மாறிடுச்சு. அதனால மக்கள் வெறுத்து போயிட்டாங்க. இது வரைக்கும் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, இவர் வந்தா மாற்றம் கொடுப்பாரா, அவர் வந்தா மாற்றம் கொடுப்பாரான்னு. பல பேர் வந்து வந்து ஏமாற்றத்தை கொடுத்துட்டதுனால இப்ப விஜய் ஒரு மாற்றத்தை கொடுப்பாரா அப்படின்னு எதிர்பார்த்து மக்கள் அவர் பின்னாடி ஓடுறாங்க. ஒருவேளை விஜய் சரியில்லை அப்படின்னு மக்கள் உணர ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அவரையுமே விட்டுருவாங்க. நீங்க சொல்வது போல மக்கள் வந்து ஒன்னும் அப்படியே குழந்தைங்க கிடையாது. நீங்க எப்படி கவர்ச்சிகரமான திட்டங்களையா கொடுத்து கொடுத்து இலவசங்களை கொடுத்து கொடுத்து வாக்கை பெறுகிறீர்களோ அப்படி மக்களை ஏமாற்ற முடியாது யாருமே. மக்கள் திடீர்னு ஒரு நாள் முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா கோபுரத்துல இருக்கவங்களை கீழே கொண்டு வருவாங்க, கீழே இருக்கவங்களை கோபுரத்துக்கு கொண்டு போயிருவாங்க. நாஞ்சில் சம்பத் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு திராவிட சிந்தனையாளர், ஒரு பேச்சாளர், சொற்பொழிவாளர் நிதானமா முடிவெடுத்து யோசிச்சுதான் இப்படிப்பட்ட நகர்வு எடுத்திருக்காரு. நாஞ்சில் சம்பத் தாவேக்கால போய் சேர்ந்ததுக்கே பல பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. ஆனா செங்கோட்டையன் சொன்னது போல டிசம்பர் மாதத்துக்குள்ள இன்னும் பல சட்டமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் அமைச்சர்களும் விஜயின் தலைமை ஏற்றுக்கொண்டு அந்த கட்சிக்கு வருவாங்க அப்படின்னு இன்னும் அவரோட ஆதரவாளர்கள் மத்தியில பேசிட்டு இருக்காரு அப்படின்ற தகவலுமே வெளியில வருது. அதுக்கெல்லாம் என்ன பண்ண போறாங்களோ, இன்னும் எத்தனை பேத்துக்கு பிபி ஏறப்போது, ஹார்ட் அட்டாக் வரப்போகுது அப்படின்றது நமக்கு தெரியல. உண்மையிலே நாஞ்சில் சம்பத் ஒரு கரைப்படியாத ஒரு கரங்கள் இடத்துல இப்போ போய் சேர்ந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் எப்படி இருந்தாருன்னு கேட்டா கேள்விக்குறி. ஆனா இப்போ ஒரு நல்ல அரசியல், மக்கள் மத்தியில ஒரு வரவேற்பை பெறக்கூடிய ஒரு அரசியலை முன்னெடுத்திருக்கிறாரு. அவருக்கு உண்மையிலேயே ஒரு சரியான அங்கீகாரத்தை தவெக கொடுக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இனி வரும் நாட்களில் நாஞ்சில் சம்பத் ஒரு தூய அரசியலை, மாற்று அரசியலை முன்னெடுத்து ஒரு நல்ல வெற்றி பாதையில் பயணிப்பார் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.